ஹலோ காய்ஸ், சக்தி வேலில் வந்து அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், சக்தி வந்து தன்னுடைய தங்கச்சி செல்வியை வந்து சந்தித்து எல்லா உண்மையும் சொல்லணுமன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. என்ன உண்மைன்னு சொன்னால், செல்வியை பொறுத்த வரைக்கும் வேலை நல்லவங்க என்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவனோட நல்லவன் கிடையாது என்ற மாதிரி வந்து சொல்லணுமென்று நினைக்கிறாங்க. நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், செல்விக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னக்கா திடீரென்று கால் பண்ணியிருக்கிற, என்ன விஷயம்ன்ற மாதிரி வந்து செல்வி கேட்குறாங்க. இல்லை செல்வி, நான் வந்து உன்னோட கொஞ்சம் பேசணும், அது வந்து ஃபோனில் பேச வேண்டாம், நேரில் பேசலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆ அதுக்கு என்ன, நேர்லேயே பேசலாமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீ வீட்டுக்கு வாரியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சரி அக்கா நான் வந்துடுறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வேலனை சந்திக்கிறதுக்கு போகிறாங்க. ஏன்னு சொன்னால் வேலனோட பர்த்டே இதை ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்க தெரிஞ்சிட்டாங்க. வேலனுக்கு தெரியாமலே நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணணுமென்று நினச்சிட்டு அவங்க வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது வேலன் வந்து பார்க்குறாங்க, உன்னைத்தான் பார்த்துட்டு இருந்தேன், உன்னை சந்தித்து ஏசோன்மெண்டு நினைச்சா நீயே தேடி இங்கே வந்திருக்கிறியா, இன்றைக்கு உன்னை ஏசாமல் விடுறேன் நினச்சிட்டு பயங்கர கோவத்தோடு வந்து வேலன் வந்து வெளியில் வராங்க. வரும்போது வந்து இவங்க விஷ் ஹாப்பி பர்த்டே வேலான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க திகைச்சு போய் நிற்கிறாங்க. வேலன் என்னென்னு சொன்னால், எப்படி என்னுடைய பர்த்டேன்றது இவங்களுக்கு தெரியும், சக்தியே இன்னும் எனக்கு விஷ் பண்ணல, சரி தெரிஞ்சாலும் சக்தி எனக்கு விஷ் பண்ண போகிறதில்ல, ஆனால் இவக்கு எப்படி தெரியுமன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. என்ன வேலா திகைச்ச மாதிரி வந்து பார்க்குறீங்க, எப்படி எனக்கு உங்களோட பர்த்டே தெரியுமன்ற மாதிரி வந்து பார்க்குறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் உனக்கு எப்படி தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் வேலன், உங்களுக்கு என்ன பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு உங்களை பிடிக்கும், அதனால் வந்து உங்களோட பர்த்டே எப்போ, உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, என்ன சாப்பாடு பிடிக்கும் எல்லாமே எனக்கு தெரியும், உங்களுக்கு பிடிச்ச பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்து வாங்கி கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள், நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், இன்றைக்கி கோபமும் படக்கூடாது, கவலையும் படக்கூடாது, இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து நான் உங்களோட தான் வந்து நிற்க போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் ரம்மையா அந்த மாதிரியெல்லாம் தேவையில்லை, நான் ஒன்றும் பர்த்டே ஒன்றும் கொண்டாடவே இல்லை, நான் கொண்டாடுறதே இல்லை, எனக்கு அது பெருசாக பிடிக்காது, இந்த மாதிரி பர்த்டே கொண்டாடுறதெல்லாம் பிடிக்காதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதை எப்படி வேலா நீங்கள் அப்படி சொல்ல முடியும், உங்களுக்கு உங்களோட பர்த்டே கொண்டாட விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது மற்றவங்க உங்களோட பர்த்டேயில் வந்து அக்கறை இல்லாமல் இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் வந்து மற்றவங்களுக்கு வந்து உங்களுக்கு எதுக்கு பர்த்டே கொண்டாடணுன்ற நினைப்பு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் நாங்கள் எதுக்கு ஆராய்வா, நான் உங்களுக்கு பர்த்டே கொண்டாடுறேன்ட்டு எண்ணத்தில் தான் இங்கே வந்திருக்கிறேன். அதுக்கு முதல்ல நீங்கள் சம்மதிக்கணும். எப்போ பார்த்தாலும் அங்கே வர மாட்டேன் இங்கே வர மாட்டேன்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கு நீங்கள் அப்படி சொல்ல முடியாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் என்னுடைய கார்லேயே வாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே ரம்யா எங்கே வரணுமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், என்னுடைய கார்லேயே வாங்க, நான் வந்து அங்கே போனதுக்கப்புறமா சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு வேலனை வந்து காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. அப்படி காரில் ஏறுறதுக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து சங்கர் வந்து வேலனை பார்த்து கண்ணை காட்டுறாங்க. இல்லை வேலா போக வேண்டாம், இது வேறு மாதிரி போக போகுது, சக்திக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகுமன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இதுவே தான் வேலனோட விருப்பமாக இருக்குது. வேலனுக்குமே போக விருப்பம் இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கார் டோரை வந்து திறந்துட்டு, இல்லை ரம்யா வேண்டாமே, வேறொரு நாளைக்கு வேலையில் எங்கேயாவது போகணுமெண்டா போகலாம், இன்றைக்கு வேண்டாமேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இன்றைய நாளில் அவங்கள வந்து ஏசக்கூடாது, வேறு எப்போதாவது ஒரு நாளுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இல்லை எனக்கு பிடிக்கலை, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கிஃப்ட் தாரதோ இங்கே வாரதோ எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி வந்து சொல்லலாம். இன்றைக்கு பர்த்டே அன்றைக்கு அந்த மாதிரி சொல்கிறது அவ்வளவு நல்லா இல்லைன்ற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது வந்து ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன வேலா, நான் அங்கேருந்து இவ்வளவு தூரம் உங்களை பார்க்குறதுக்காக ஆசையாக ஓடி வாரேன், நீங்கள் வந்து காரில் ஏற மாட்டேன்னு சொல்கிறீங்களே, வாங்க காரில் போயிட்டு வரலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி சங்கர் சார் நான் ஒருக்கா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க காரில் போகிறாங்க. இவங்க காரில் போகும்போது வந்து யாரும் பார்த்துட மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் வந்து அபி வந்து பார்த்துட்டாங்க. என்ன இந்த வேலனுக்கு இவ்வளவு சொல்லியும் திருந்தலை போல இருக்குது, அன்றைக்கு நான் இவ்வளோ விஷயத்தை வந்து இவனுக்கு சொன்னேன், ஆனால் இவன் திருந்த மாட்டான் போல இருக்கே, சரி இன்னொரு தடவை இவனோட வந்து நான் பேசுகிறதே இல்லை என்ற மாதிரி வந்து அவங்க வந்து தனக்குள்ள நினச்சிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தெரியாது வேலன் தான் தன்னுடைய அப்பான்ற மாதிரி வந்து அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து சொல்கிறாங்க, சக்தி நீ அன்றைக்கு கோவமாக வந்து வேலனை பற்றியெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அது உண்மைதான் போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அபி எதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லும்போது, அந்த வேலுக்கு நான் சொல்லியிருந்தேன் அந்த ரம்யாவோட பேச வேணான்னு சொல்லி, ஆனால் அவன் கேட்க மாட்டான் போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சக்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு அபி, பெரியவங்களே அவன் இவன்டெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அப்படி தான் பேசுவேன், அவன் அந்த மாதிரி தானே நடந்து கொள்கிறான், சொல்கிற எதுவுமே கேட்க மாட்டான் போல இருக்குது, சின்ன பசங்க மாதிரி வந்து அடம் பிடிச்சிட்டே இருப்பான் போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி என்ன தப்பு பண்ணான் வேலைன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை அந்த ரம்யாவோட எல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி வந்து நான் அன்றைக்கு அவனை சந்தித்து சொல்லியிருந்தேன், உனக்கு அது தெரியாது, ஆனால் இன்றைக்கு நான் வரும்போது வந்து பார்த்தேன், அவன் வந்து அவங்களோட காரில் போகிறத நான் பார்த்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ எங்கே பார்த்தேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அவன் காரில் போகிறத பார்த்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அபி அது வேறு யாராவதா இருக்குமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியும், வேலன் எனக்கு தெரியாதா, வேலன் வந்து அவங்களோட சிரித்து பேசிட்டு போகிறத நான் பார்த்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே போகிறாங்கன்னு சொல்லும்போது அது எப்படி எனக்கு சக்தி தெரியும், நீ பக்கத்தில் நின்றுருந்தா உன்னையும் கூட்டிகிட்டு போய் பார்க்கலாம், நான் தனியாக சின்ன பொண்ணு எப்படி பின்னால் போக முடியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேலனை கூப்பிட்டுருப்பேன் தனியாக போயிருந்தா, அவன் வந்து இன்னொரு பொண்ணு கூட போகும்போது எப்படி கூப்பிடுறதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
இதுக்கப்புறமா சக்தி யோசிக்கிறாங்க, இந்த வேலன் வந்து நல்லவனே கிடையாது, சும்மா வந்து வேஷம் போட்டு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கிறான். நாங்கள் வேற நல்லா நல்லவன் நினச்சிட்டு இருந்திருக்கிறோம். அவன் சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் தெரிய வர்றது போல இருக்குது. இந்த சின்ன பொண்ணை இவ்வளோ தூரம் வந்து கவலைப்படுறாங்கன்னு சொன்னால் எனக்கு எப்படி இருக்கும்? இதை பற்றி கொஞ்சம் கூட வேலன் வந்து யோசிக்க மாட்டான் போல இருக்குது. ஊர் உலகம் முழுக்க சுற்றிட்டு இருக்கிறான் போல இருக்குது அந்த ரம்யா கூடன்ற மாதிரி வந்து இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அங்கே என்ன நடக்குதுன்றது தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சக்தி கவலையில் வந்து சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாமன்ற மாதிரி வந்து போகிறாங்க. போக போகிறதுக்கு அவங்க வந்து வெளிக்கிடும்போது சரியாக வந்து செல்வியுமே வந்துட்டாங்க. செல்வியை இவங்க வர சொல்லியிருந்தாங்க இல்லையா, செல்வியுமே வந்துட்டாங்க. என்னக்கா என்ன வர சொல்லிட்டு நீ எங்கேயோ வந்து போகிற போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை செல்வி நான் வந்து கோயிலுக்கு போகலாம்னு இருந்தேன், உன்னையுமே வர சொல்லியிருந்தேன் தான், சரி கோயிலுக்கு ரெண்டு பேருமா போயிட்டு வருவோமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாக்கா போயிட்டு வருவோம்ன்ற மாதிரி வந்து ரெண்டு பேருமா போகிறாங்க. செல்வியும் சக்தியுமா சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு தெரியாது அந்த கோயிலுக்கு தான் வந்து வேலனும் ரம்யா போகிறாங்கன்னு சொல்லி தெரியாது. இவங்க எந்த கோயிலுக்கு வந்து அடிக்கடி போவாங்களோ அந்த கோயிலுக்கு ரம்யா வந்து வேலனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து கடவுளை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து காஃபி ஷாப்புக்கு போகலாம்ன்ற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இவங்க வந்து அந்த கோயிலில் போய் ரங்கி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. யார்? வேலனும் அதே மாதிரி வந்து ரம்யாவும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சக்தியும் செல்வியுமா அந்த கோயிலுக்கு வராங்க. இவங்க வரும்போது வந்து அவங்க பூச்சியெல்லாம் பண்ணிட்டு இவங்களுக்கு வேலனுக்கு வந்து அவங்க திருநூறு வந்து வச்சு விடுறாங்க. யார்? ரம்யா வந்து வச்சு விடுறாங்க. இதை வந்து சக்தி பார்த்துடுறாங்க. இது என்ன, இது இவ்வளவு மோசமானவனா வேலன் என்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து வேலன் வந்து ரம்யா பார்த்து கேட்குறாங்க, என்ன ரம்யா இதெல்லாம்னு சொல்லும்போது, என்ன வேலா கோயிலில் வந்து கும்பிட வந்தால் அமைதியாக இருந்து கும்பிட்றதை விட்டுட்டு என்ன எதுக்கு திருநீர் வச்சன்ற மாதிரி தான் பார்க்குறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் நானே திருநீர் எனக்கு வச்சு கொள்ளுவேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இன்றைக்கு உன்னுடைய பிறந்த நாள், இன்றைக்கு உனக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ, என்ன எங்கேயெல்லாம் போகணுமோ சொல்லு, நான் எல்லா இடமும் கூட்டிகிட்டு போய் உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து சக்தி வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. பத்தியா செல்வி, ஏதோ உன்னுடைய மாமா வந்து ரொம்ப நல்லவர்ன்ற மாதிரி வந்து பேசுவியே, இப்போ பத்தியா கண்ணுக்கு முன்னாலேயே பாரு என்ன கூத்து நடக்குதுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது வந்து செல்வி சொல்கிறாங்க, இல்லை மாமாவை நான் இந்த மாதிரி நினைக்கவே இல்லை, மாமா அப்படிப்பட்டவர் இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன செல்வி கண்ணுக்கு நேரவே பார்க்குற, இதுக்கப்புறமா நீ நம்ப மாட்டியா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு என்ன இப்போ வந்து அந்த பொண்ணு தான் வந்து இவங்களோட இந்த மாதிரி பழகுதோன்ற மாதிரி வந்து டவுட்டாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இவரும் சேர்ந்து தானே கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க, என்ன அந்த பொண்ணு இவங்களை தேடி போய் கட்டாயப்படுத்தி இவங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துச்சுதா? இல்லை இவங்க அவங்களோட சேர்ந்து தான் வந்திருக்கிறாங்க, அதனால தான் வந்து அந்த பொண்ணு இவ்வளோ உரிமையாக வந்து திருநூறெல்லாம் வச்சு விடுது பத்தியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி அவங்க வந்து திருநூறெல்லாம் வச்சு விட்டுட்டு சந்தோஷமாக வேலன்ற கையை பிடிச்சி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க.
எங்கேயாவது போகிறதுக்காக கோயிலில் கும்பிட்டுட்டு இவங்க வெளியில் வராங்க. ரம்யா வந்து வேலன் கையை பிடிச்சிட்டே வந்து வெளியில் வாரதை வந்து சக்தி வந்து பார்த்துடுறாங்க. வேலனும் வந்து சக்தியை பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே வேலன் டக்குண்டு ரம்யாண்ட கையில இருந்து தன்னுடைய கையை வந்து உதறிடுறாங்க. ஏன் வேலா இந்த மாதிரி கையை உதறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ரம்யா. இல்லை ரம்யா, என்ன இது, எனக்கு இன்றைக்கு என்னவோ தெரியலை, ஒன்றுமே பிடிக்கலை, இன்றைக்கு பிறந்த நாளாக இருந்தாலும் நடக்கிற விஷயங்கள் எதுவுமே பிடிக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் வேலா, கோயிலுக்கு தானே வந்தோம், கோயிலுக்கு வந்துட்டு வெளியில் போகிறதுல உனக்கு என்ன பிடிக்காமல் போச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இங்கே பிடிக்காதவங்களை யாரையாவது பார்த்துட்டியா வேலா, அதுதான் உனக்கு இந்த கோபம் வருதா? இவ்வளோ நேரம் சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு தானே இருந்த, நான் நினைக்கிறேன் நீங்கள் கோயிலில் யாரோ பிடிக்காதவங்க வந்திருக்கிறாங்க போல இருக்குது, என்ன அப்படித்தானே என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு செ செல்வியையும் அதே மாதிரி சக்தியையும் ஒருக்கா பார்க்குறாங்க. ஏதோ வேலனுக்கு விருப்பம்ன்ற மாதிரியும் இவங்க தான் அந்த கோயிலில் வந்து நிற்கிறதால வேலன் வந்து விருப்பம் இல்லாத மாதிரி நிற்கிறாங்கன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு திரும்பவும் வேலன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. வேலன் சொல்கிறாங்க, இல்லை இல்லை வேண்டாம், நானே வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சக்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏன் கையை பிடிச்சிட்டு போனால் தான் என்னவா, இங்கே யாரும் உங்களை நினச்சி கவலைப்பட மாட்டாங்க, நீங்கள் தாராளமாக கையை பிடிச்சிட்டு போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு சக்தி, உண்மை தெரியாமல் நீ இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி வந்து வேலன் சொல்கிறாங்க. என்ன உண்மை தெரியணும், அதுதானே ஊர் உலகம் பார்க்குற மாதிரி வந்து கையை பிடிச்சிட்டு வாரீங்க, அவங்க திருநீறு வச்சு விடுறாங்க, திரும்ப கையை பிடிச்சிட்டு போகிறீங்க, இதை விட பார்க்குறதுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, இங்கே எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க, அதுக்கப்புறமா என்னன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சக்தி இங்கே பாரு, வேலனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், வேலனுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும், ஆனால் அதை வேலன் சொல்லாமல் இருக்கிறாங்க, மற்றபடி வந்து இதை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டிய அவசியமே இல்லை, நீ மூன்றாவது ஆள் இந்த விஷயத்துலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து வேலன் சொல்கிறாங்க, ரம்யா அவங்களெல்லாம் திட்ட வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சக்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏன் திட்ட வேண்டாம்னு சொல்கிறீங்க, இதுக்கெல்லாம் இடம் கொடுத்தது நீங்கள் தானே, அவங்க திட்டுவாங்கன்னு தெரிஞ்சு தானே இந்த மாதிரி இந்த இடத்துக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க, ஏன் ஊரில் வேறு கோயிலே இல்லையோ, நாங்கள் வார கோயிலுக்கு தான் நீங்கள் வரணுமோ அப்படி என்று சொன்னால் நீங்கள் வேணுமென்று சொல்லி தான் வந்திருக்கிறீங்க, எங்களுக்கு இதெல்லாம் தெரியும் என்ற மாதிரி வந்து சக்தி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அக்கா இந்த மாதிரி எல்லாம் வந்து மாமா மேலே சந்தேகப்படாதே, அவங்க அந்த மாதிரியான ஆளே கிடையாது அக்கா, இந்த மாதிரி சந்தேகப்படாதேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேலன் சொல்கிறாங்க, செல்வி நீயாவது சொல்லு, ஏன் இந்த மாதிரியெல்லாம் சக்தி பேசுகிறாண்டே புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ, நாங்கள் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு தப்பாக படுது, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியாக தெரியுதோ, சரி சரி நாங்கள் எதுவும் பேசலையப்பா, நீங்கள் தாராளமாக சந்தோஷமாக போகலாம், நாங்கள் வந்தது கோயில் கும்பிட்றதுக்கு, உங்களை பார்க்குறதுக்கெல்லாம் வரலை, நீங்கள் எங்களை பார்த்துட்டெல்லாம் கையை உதறணுமென்ற அவசியமும் இல்லை, கோவப்படணுமென்ற அவசியம் இல்லை, நீங்கள் நிம்மதியாக சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. செல்விக்கு பார்த்து சொல்கிறாங்க, சக்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வா செல்வி வீட்டுக்கு போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னக்கா கோயில் கும்பிட வந்துட்டு இடையிலே வீட்டுக்கு போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே எனக்கு நிற்கவே பிடிக்கலை, தயவு செய்து பிறகு ஒரு நாளைக்கு வரலாமா போகலாம்ன்ற மாதிரி வந்து பயங்கர கோவத்தில் வந்து சக்தி வந்து செல்வியை வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது ரம்மையா வந்து சிரிக்கிறாங்க.
என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி நீ கோவப்படணுமென்றதான் என்னோட விருப்பம்ன்ற மாதிரி வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கப்புறமா வந்து என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.